நிறைய பேர் அந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, வேட்டையன்லாம் வராது, வேட்டையன்லாம் இந்த வருஷமே வராது, வேட்டையன் திரைப்படம் ஏங்க கங்குவா ரிலீஸ் டேட்டு சொல்லி கூட தைரியமாகவே வந்து அந்த டேட்டில் இறங்குறாங்களே, வேட்டையன் வந்து தீபாவளிக்கு போகிறாங்க, அதனால தான் நாங்கள் அக்டோபர் பத்து பிளான் பண்ணுறோன்னு நாம சொல்லலைங்க. அந்த படத்துடைய தயாரிப்பாளர் பல சேனல்களை இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு மற்ற படங்கள் ரிலீஸ் டேட்டு சொல்லியிருந்தீங்கன்னா தாராளமாக ஒதுங்கிடலாம். குறி வச்சா எற உழணும் அப்படின்னு தலைவர் இந்த டீசரில் டைலாக் சொல்லியிருந்தார்ல, அந்த மாதிரி தான் தலைவர் குறி வச்சாச்சு, எற கண்டிப்பாக அக்டோபர் பத்து விழும். Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நாம் முதல்லயே சொன்னோம், அக்டோபர் பத்து வேட்டையன் படம் ரிலீஸ் ஆக போகுது, தயவுசெய்து யாருமே வந்து அந்த படத்து கூட போட்டி போட்டால் ஸ்க்ரீன்ஸில் கிடைக்கிறதுல ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்றத நம்ம தெளிவாக சொன்னோம். நிறைய பேர் அந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, வேட்டையன்லாம் வராது, வேட்டையன்லாம் இந்த வருஷமே வராது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ லைக்கா நிறுவனம் அஃபிஷியலாகவே சொல்லிட்டாங்க, அக்டோபர் பத்து ஆயுத பூஜையை முன்னிட்டு SuperstarRajinikanth அவர்கள் நடித்த வேட்டையன் திரைப்படம் வெளியாகுது. இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்னென்னா, கங்குவா படத்தை இயக்குனர் சிறுத்தை சிவா அவர் இதுக்கு முன்னாடி என்ன படம் எடுத்தாருன்னா, ரஜினிகாந்த் அவர்களை வைத்து அண்ணாத்த படம் எடுத்தார். வேட்டையன் திரைப்படத்தோட இயக்குனர் வந்து ஞானவேல் அவர்கள். அவர் என்ன படத்தை எடுத்தாருன்னா, இதுக்கு முன்னாடி வந்து சூர்யா அவர்களை வைத்து ஜெய்பீம்ன்ற ஒரு படம் எடுத்தார். இந்த ரெண்டு பேருக்குமே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் இருக்குது. என்னென்னா, ஏற்கனவே வந்து நம்ம ரஜினிகாந்த் அவர்களை வைத்து அண்ணாத்த திரைப்படத்தை எடுத்திருக்கோம், உடனே கங்குவா எடுப்புமே நம்ம ரஜினிகாந்தோட படத்தை மோத விடலாமா அப்படின்ற மாதிரி வந்து அந்த படக்குழுவினர் யோசிச்சிருப்பாங்க. இவங்க தான் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க, இல்லை அந்த டேட்டில் வந்து எந்த படமும் வரல அப்படின்றதுனால தான் நாங்கள் அந்த டேட்டையே லாக் பண்ணோம் அப்படின்ற மாதிரி வந்து அந்த படத்துடைய தயாரிப்பாளர் அவர்களே சொல்லியிருந்தார், கங்குவா படத்துடைய தயாரிப்பாளர். இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்போ வேட்டையன் திரைப்படம் வந்து வெளியாக போகுது அக்டோபர் பத்து அதே தினத்தில். இவங்க சொன்ன டேட்லேருந்து தவறாமல் திரும்பவும் கங்குவா படத்தை வெளியிட போகிறாங்களா, இல்லை ஒரு ரெண்டு மூணு வாரம் தள்ளி வர போகிறாங்களா அப்படின்றது இன்னும் வந்து ஒரு புரியாத புதிராக தான் இருக்குது. ஆனால் இதுவரை ரெண்டு திரைப்படமும் ஒரே நாள் மோதுதுன்றது மட்டும் உறுதியாயிடுச்சு. நம்ம அஃபிஷியலாகவே ரெண்டு பேருமே சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. வேட்டையன் திரைப்படம் ஏங்க கங்குவா ரிலீஸ் டேட்டு சொல்லி கூட தைரியமாகவே வந்து அந்த டேட்டில் இறங்குறாங்களே, கங்குவா வந்து இத்தனை லாங்குவேஜ் ரிலீஸ் ஆகுது, pan Indian release, pan world release எல்லாம் சொல்லியிருக்காங்களே, அப்படி இருக்கும்போது வேட்டையனுடைய ரிலீஸ் டேட்டை அஃபிஷியலாக அக்டோபர் பத்து நீங்கள் வர அன்றைக்கி தான் நாங்களும் வரோம் அப்படின்ற மாதிரி தில்லாக சொல்லியிருக்காங்களா. என்ன காரணம்னா, படத்தின் மீதுள்ள கண்டென்ட் மேலே உள்ள நம்பிக்கை தான். இந்த கண்டென்ட்டு கண்டிப்பாக வந்து எல்லாருமே சென்றடைன்றதில் ஒரு நம்பிக்கை, தைரியமாகவே இறங்குறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அடுத்தது தீபாவளி ஃபெஸ்டிவல். தீபாவளி ஃபெஸ்டிவலுக்கு அவங்க இன்னொரு படமான விடாமுயற்சி திரைப்படத்தையும் இறக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த ரெண்டு ஃபெஸ்டிவல் விட்டால் அதுக்கப்புறம் வந்து பெரிய ஃபெஸ்டிவல் இல்லை, அதோடு வந்து அடுத்த வருடம் பொங்கல் தான். இந்த ஒரு காரணம் காட்டி தான் அக்டோபர் பத்து வேட்டையனும் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி விடாமுயற்சியும் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்றதை நான் பல தடவை பல சமூக வலைதளங்களில் நானே சொல்லியிருக்கேன். அப்போ யாருமே வந்து நம்பலை. இப்போ வந்து அக்டோபர் பத்து வேட்டையன் ரிலீஸ் டேட்டோட அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன ஆகும்? இப்போ உடனே பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் சூர்யா ரசிகர்களுக்கும் ரஜினி ரசிகர்களுக்கும் வார்த்தை போர் நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த படம் ரிலீஸ் ஆகிட்டு ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் வந்து இந்த வார்த்தை போர்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும். இது என் படம் தான்டா பெருசு, ஓன் படம் தான்டா பெருசுன்ற மாதிரி இந்த விளையாட்டு போர்கள்லாம் சமூக வலைதளங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும். அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. மெயினான ஒரு ரீசன் என்னென்னா, இது ஆல்ரெடி வந்து அவங்க அக்டோபர் வெளியீடுன்ற போஸ்டர் வந்து லைக்கா நிறுவனம் சில மாதங்களுக்கு முன்னாடியே வந்து விட்டுருந்தாங்க. அக்டோபர் வெளியீடுன்னு போட்டு டேட்டு போடாமல் இருந்தாங்க. என்ன காரணம்னா, விடாமுயற்சி தீபாவளிக்கு இறக்குனா அக்டோபர் பத்து நம்ம வேட்டையனை இறக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான். எந்த படம் முன்னாடி முடியுதோ அந்த படத்தை முன்னாடி விடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணதுனால தான் அது மொட்டையாக அக்டோபர் வெளியீடு அப்படின்ற மாதிரி வெளியிட்டு இருந்தாங்க, டேட் சொல்லாமல். இப்போது விடா வேட்டையன் படம் முடிஞ்சிச்சு, கிட்டத்தட்ட எல்லாமே முடிஞ்சிருச்சு. சும்மா ஒரு பேட்ச் ஒர்க்கு, சின்ன சின்ன டப்பிங் ஒர்க் மட்டும் தான் போய்கிட்டு இருக்கு. அடுத்தது விடாமுயற்சியும் வந்து உள்ளே இறங்குவாங்க, நீங்கள் பாருங்கள். அதுவும் தீபாவளி வெளியீடாக தான் வெளியே வரப்போகுது. ஏன்னா இந்த வருடம் தீபாவளிக்கு அமரன் திரைப்படத்தை தான் வந்து அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க தீபாவளிக்கு வருதுன்ட்டு. விடாமுயற்சி திரைப்படம் கூட தீபாவளிக்கு தான் வரும், அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. எப்பவுமே சொன்னால் சொன்ன டேட்டுக்கு ரிலீஸ் பண்ணுறது, சொன்னால் சொன்ன டைமுக்கு ரிலீஸ் பண்ணுற படங்கள் யாராவதுன்னா ரஜினிகாந்த் அவர்கள் படங்களும் அஜித்குமார் அவர்கள் படங்களும் அந்த சொன்ன அந்த டேட்டுக்கும் அந்த டைமுக்கும் படத்தை போட்டுருவாங்க கரெக்டாக. இந்த பிரச்சனை, கியூபு பிரச்சனை, அப்புறம் வந்து செட்டில்மெண்ட்டு பிரச்சனை, அதனால் படம் தள்ளுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க சமீப காலமாக எந்த படத்துக்கும் அவங்களுக்கு வந்ததே கிடையாது. நீங்கள் நல்லாவே பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி சொன்னாங்க, அக்டோபர் வெளியீடுன்னு சொன்னாங்க, சொன்னதை செஞ்சுட்டாங்க. அக்டோபர் பத்து வேட்டையன் படம் வெளியாகுது. இப்போ சொன்ன தயாரிப்பாளர், அதாவது கங்குவா திரைப்படத்தை பற்றி பேசினவங்க என்ன சொல்ல போகிறாங்க இதுக்கப்புறம் அப்படின்றத இப்போ நம்ம எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த டேட்டில் எங்களுக்கு எந்த மற்ற லாங்குவேஜ்லேயும் படங்கள் இல்லை, வேறு எதுவும் படங்கள் இல்லை, வேட்டையன் வந்து தீபாவளிக்கு போகிறாங்க, அதனால தான் நாங்கள் அக்டோபர் பத்து பிளான் பண்ணுறோன்னு நாம சொல்லலைங்க. அந்த படத்துடைய தயாரிப்பாளர் பல சேனல்களில் இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அந்த படம் தீபாவளிக்கு போகிறதுனால தான் நாங்கள் அக்டோபர் பத்து டிசைட் பண்ணோன்றது அவர் தான் சொல்லியிருக்காரு. இப்போ அக்டோபர் பத்து வேட்டையன் வந்துருச்சு. ஒருவேளை கங்குவா தீபாவளிக்கு தள்ளுமா, இல்லை சொன்ன டேட்லேயே வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களா, இல்லை பரவாயில்லைங்க மோத விடுவோங்க, நம்ம இருபத்தெட்டு லாங்குவேஜ் முப்பது லாங்குவேஜ் கிட்ட ரிலீஸ் பண்ணுறோம், நம்மளுக்கு பெரிய ப்ராஜெக்ட்டுங்க, நம்மளுக்கு பெருசாக பேசுங்க அப்படின்ற மாதிரி அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்களா அப்படின்றது அவங்க தான் வந்து நிர்ணயிக்க போகிறாங்க. எது எப்படி இருந்தாலும் இங்கே என்ன என்ன இது முன் வச்சாலும் ரஜினியுடன் போட்டி போட்டு வெற்றி பெற்றாங்கன்னா பெரிய விஷயம்தான். ஆனால் ரஜினியுடன் போட்டி போட்டு கடந்த ஒரு இருபது வருடங்களில் எந்த நடிகருமே ஜெயிச்சதா சரித்திரம் கிடையாது. இது ஆணித்தனமாகவே நான் சொல்லுவேன். அதாவது ஒன்று ரெண்டு பேருக்குமே ஃப்ளாப் ஆகிருக்கும், இல்லைன்னா ரஜினியை பீட் பண்ணி யாரும் ஜெயிச்சதே சரித்திரமே கிடையாது இந்த கடந்த ஒரு இருபது இருபத்தஞ்சி வருட காலமாக ரஜினி படங்களோட போட்டியிட்டவருடைய படங்கள் என்ன ஆச்சுன்றதை நாம் ஒரு வீடியோவே போட்டிருக்கோம் நம்ம சேனலில். அதையும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ இப்படி இருக்கும்போது வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் பத்து பிரம்மாண்டமாக வெளியாகும். இதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு மற்ற படங்கள் ரிலீஸ் டேட் சொல்லியிருந்தீங்கன்னா தாராளமாக ஒதுங்கிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால் அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு நீங்கள் ஒரு நூறுரூபா வரும் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த இடத்துல வேட்டையன் உள்ளே வரும்போது உங்களுக்கு என்ன ஆகும், வெறும் ஐம்பது ரூபா நாற்பது ரூபா தான் வரும். அதை நீங்கள் ஒரு ரெண்டு வாரமோ இல்லை முன்னாடியோ தள்ளி போனீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற அந்த காசு நம்ம அந்த தயாரிப்பாளருக்கு கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஒரு நல்ல விஷயமாக தான் சொல்கிறேன். இப்போது இந்த இப்போ பார்ட்னர்ஷிப்னு சொல்லுவாங்கல்ல, இப்போது நீயும் ஒரே ப்ரொடியூசர் நானும் ஒரே ப்ரொடியூசர், ரெண்டு படங்களும் ஒரே ப்ரொடியூசர்னால் தைரியமாக போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் ரெண்டு பேருமே வேறு வேறு தயாரிப்பாளர்கள். இப்போ ஒரு இடத்துல நூறுரூபா வர்ற இடத்துல இன்னொருத்தன் வந்து மோதனானா உனக்கு எண்பது ரூபா எழுபது ரூபா தான் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம தனியாக வந்தால் அந்த நூறுரூவா கிடைக்குமே அப்படின்னு யோசிச்சாங்கன்னா அது புத்திசாலித்தனம். பொறுத்திருந்து பாருங்கள் என்ன நடக்குது அப்படின்றது. என்ன எப்படி இருந்தாலும் வேட்டையன் அக்டோபர் பத்து வெளியாகல உறுதியாயிடுச்சு. குறி வச்சா எற உழணும் அப்படின்னு தலைவர் இந்த டீசரில் டைலாக் சொல்லியிருந்தார்ல, அந்த மாதிரி தான் தலைவர் குறி வச்சாச்சு, எற கண்டிப்பாக அக்டோபர் பத்து விழும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
குறி வச்சா எற விழணும்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.